வணக்கம். தமிழும் திராவிடத்தில் மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். இன்று நாம் விவாதிப்பதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு மூவேந்தர்களின் சாதி என்ன. இந்த தலைப்பை பார்த்தவுடன் பல பேருக்கு நம் தமிழ் மொழியில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட கெட்ட வார்த்தைகளால் என்னை அர்ச்சிக்க வேண்டும் என்று தோன்றும். தவறில்லை. இந்த காணொலியை தொடர்ந்து காணுங்கள். அப்பொழுதுதான் இன்றைய நிலவும் இந்த சாதியவாதத்தின் நிலை, உண்மை நிலை என்ன என்பதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். இன்னும் சிலர் மூவேந்தர் எங்கள் சாதிக்காரராகத்தான் இருப்பார்கள் என்று வரிந்து கட்டிக்கொண்டு இந்த பதிவை பார்க்கலாம். யாராக இருந்தாலும் தயவு செய்து இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் நமது தமிழ் சமுதாயத்தின் முன்றைய உண்மை நிலைமையும், நமது தமிழ் சமுதாயம் முன்பு எப்படி இருந்தது, சாதியம் எப்படி அதை சீரழித்து விட்டது என்பதையும் நீங்கள் உணர முடியும். சாதி இன்று இந்தியாவில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் வாழ்வியல் ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு. இன்று எல்லா ஏற்றத்தாழ்வுக்கும் நம்மால் ஒரே ஒரு காரணியை எடுத்து கூற முடியும் என்றால் அது சாதியம்தான். சரி, இந்த சாதியம் இந்தியாவிற்குள் எப்படி வந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டோமானால், அதன் பின்னிருக்கும் சூழ்ச்சியை நாம் தெரிந்து கொண்டோமானால் உண்மை நிலைமையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். சரி, மூவேந்தர்கள் சாதி என்ன என்ற தலைப்பை வைத்துக் கொண்டு இந்தியாவில் சாதி ஏன் வந்தது என்பதை நாம் ஏன் அறிய வேண்டும் என்று நீங்கள் கூறுவீர்களானால், அதில் தான் இந்த ஆரியர்களுடைய சூழ்ச்சி நமக்கு தெரிய வரும். நீங்கள் முதல் ஆரியர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஆரியர்கள் நோமாடிக் பீப்புள் என்று கூறுவார்கள். அதாவது ஊர் ஊராக சுற்றி திரியும் ஒரு நாடோடி கும்பலாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து, அதாவது சென்ட்ரல் ஏசியா என்று கூறுகிற மத்திய ஆசியாவிலிருந்து பல இடங்களுக்கு பரம்பி கிமு 1500ஆம் ஆண்டு வாக்கில் இந்தியாவுக்குள் தங்கள் காலடியை எடுத்து வைக்கின்றார்கள். இது ஒரு சிலரின் கூற்றுப்படி இந்திய வரலாற்றின் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு என்று சிலரும், இல்லை இதனால் தான் இந்தியாவின் உயர்ந்த நாகரீகம், அதாவது தமிழகத்தின் தமிழ் மக்களின் உயர்ந்த நாகரீகம் சீரழிந்தது என்று ஒரு சிலரும் இரண்டு பக்க வாதங்களையும் கூறுகின்றனர். சரி, நாம் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இன்று ஒரு சில விற்பன்னர்கள், பண்டிதர்கள், மூளை வலிமை மிக்கவர்கள் கூறுவது என்னவென்றால், சாதியம் வேறு வர்ணம் வேறு. ஆரியர்கள் கொண்டு வரும் பொழுது வர்ணத்தை தான் கூறினார்கள். சரி, வர்ணம் என்றால் என்ன? வர்ணம் என்றால் நிறம். அதாவது நிறம் என்றால் இன்றைய இனவெறி எப்படி இருந்திருக்கிறதோ அதை நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் கிமு 1500ஆம் ஆண்டில் ஆரியர்கள் அன்று செய்து, இன்று வெள்ளையர்கள் என்று செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதே ஆரியர்கள் அன்று செய்தனர். வர்ணம் என்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் தோல் நிறம் கருப்பாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் தாழ்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள். தாழ்ந்த வர்ணத்தை, ஜாதி இல்லை, அவர்கள் கணக்குப்படி ஜாதி இல்லை, தாழ்ந்த வர்ணத்தை சார்ந்தவர்கள். சரி, இதனால் தமிழர்கள் எப்படி தாழ்ந்தனர்? நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் என்று உண்டு. நாம் தமிழர்கள், நம்முடைய ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் குட்டையான உருவம், விரிந்த மூக்கு, சற்று சுருண்ட முடி, கருப்பான நிறம். ஆரியர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்கள், உயரமானவர்கள், வெள்ளை நிறத்தை கொண்டவர்கள். இந்த வர்ணம் என்ற முறையே நம் தமிழ் மக்களை அடிமையாக்க பார்ப்பதற்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு முறை. ஆரியர்கள் முதன் முதலில் இந்தியாவிற்கு வந்து நம்ம எதிர்கொள்ளும் பொழுது தங்களோட பல மடங்கு தாங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நாகரிக வளர்ச்சி பெற்றிருந்த அந்த மக்களை காண்கின்றனர். அந்த மக்கள் காட்டுமிராண்டிகள் போல் இருந்த ஆரியர்கள் போலல்லாமல், போர் செய்வதே தொழிலாக, போரும் சண்டையும் செய்வதே தொழிலாக கொண்டிருந்த ஆரியர்களை போல் இல்லாமல், அமைதியாகவும் பீஸ் லவ்விங் பீப்புள் என்று கூறுவார்கள், அமைதியை விரும்பும் மக்களாகவும் வியாபாரம் செய்து வணிகம் செய்து ஒரு மேல் நிலைமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். அந்த மக்களை எப்படி தங்களுக்கு அடிமையாக்க வேண்டும் என்று ஒரு சூழ்ச்சி நிறைந்த ஒரு ஆரிய மூளையினால் கண்டெடுக்கப்பட்ட ஒரு யுக்தி தான் இந்த வர்ணாசிரம முறை. இதில் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வர்ணம் என்ற அந்த வார்த்தை வந்ததிருந்ததே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், தமிழர்கள் அனைவரும் கீழ் மக்களே. இதில் ஒரு சிலர் கூறுவர், ஆரியர்கள் நம்மளை சூத்திரர்கள் என்று கூறினார்கள் என்று. அதாவது வர்ணத்தில் 4 வரை உண்டு, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தலையாய வர்ணம் பிராமணன், அதாவது பிரம்மனுடைய நெத்தியிலிருந்து பிறந்தவன். இரண்டாவது சத்திரியன், பிரம்மனுடைய மார்பிலிருந்து பிறந்தவன். மூன்றாவது வைசியனுடைய வயிற்றிலிருந்து பிறந்தவன். நான்காவது சூத்திரன், பிரம்மனுடைய காலிலிருந்து பிறந்தவன். ஐந்தாவது பிரம்மனுடைய உடம்புக்கே வெளியில் பிறந்த ஒருவன் உண்டு, சண்டாளன் அல்லது தாசியூக்கள் என்றும் கூறுவர். நம் தமிழர்களை ஆரியர்கள் இந்த மாதிரி தாசியூக்கள் என்ற நிலைமையிலே வைத்திருந்தனர். ஏனென்றால் உண்மையான வரலாற்றுப்படி இன்று யாரும் மக்கள் சொல்வதில்லை, சூத்திரர் என்பவர் ஆரியர்களோடு வந்த பிற மக்களே சூத்திரர்கள். ஆரியர்கள் இந்தியாவுக்குள் நுழையும் போது அவர்களோடு வந்த அவர்களுடைய அடிமைகளும் மற்ற வேலைக்காரர்களுமே சூத்திரர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்த மண்ணின் பூர்வ குடிகளான, இந்த மண்ணின் மைந்தர்களான தமிழர்கள் தாசியூக்கள் அல்லது சண்டாளர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இதுவே வர்ணாசிரமத்தின் பிரிவினை. சரி, இது இப்படி ஒரு பக்கம் இருக்க, கிமு 1500 ஆறில் வரும்போது இப்படி இருக்க, அப்பொழுது தமிழ் சமூகம் எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒரு சில விஷமிகள், இதில் நான் தமிழார்களை கூறி திரிபவர்களும் சேர்த்து தான் கூறுகின்றேன். அதாவது அவர்கள் பேசும் பொழுது தமிழ் சமூகத்தில் சாதியம் இருந்ததில்லை, ஆனால் பிரிவினைகள் இருந்திருக்கின்றது என்பதை தொட்டு பேசுவது போல் பேசுவார்கள். இன்றைய இந்த சாதி வேறுபாடு சாதி வேறுபாடாக இல்லை, தமிழ் சமூகத்தில் வேறு மாறி இருந்தது என்று கூறுவர். அது தவறு. தமிழ் சமூகம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் முன்பு பார்த்தது போலவே சங்க காலத்து இலக்கியங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன, அதற்கு முன்பே அவ்வாறு தான் இருந்திருக்க வேண்டும். நிலத்தை 5 வகையாக பிரித்திருந்தனர். ஒவ்வொரு நிலத்தில் உள்ள மக்களுக்கும் ஒவ்வொரு தொழில் இருந்தது.
அந்த தொழிலை அவர்கள் செய்து வந்தனர். உதாரணத்திற்கு மலை மலை சார்ந்த இடத்திலும் இருந்தவர்கள் தேன், கிழங்கு வளர்த்தல், தேன் எடுத்தல், வேட்டையாடுதல் முதல் தொழில் செய்தனர். அப்பொழுது தமிழ் மக்களை நாம் ஒவ்வொரு நிலத்திலும் ஒவ்வொரு குடிகள் இருந்தனர். ஒவ்வொரு குடிகள் இருந்தனர். ஜாதியம் இருந்ததில்லை. ஏனென்றால் அவர் அந்த தொழிலை தான் செய்வார்கள். ஆனால் மருத நிலத்தில் உள்ள ஒருவன் முல்லை நிலத்துக்கு சென்றால் அங்குள்ள தொழில் செய்து அங்குள்ள குடிக்கு நீங்கள் மாறிக்கொள்ளலாம். வணிகம் நீங்கள் செய்தால் நீங்களும் வணிக குடிக்கு மாறிக்கொள்ளலாம். எந்த தடையும் இருந்ததில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக மிக மிக முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி அறிவு என்பது யாருக்கும் குடியின் அடிப்படையில் மறுக்கப்படவில்லை. யாவரும் கற்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கற்கலாம். கல்விக்கான கதவு அனைவருக்கும் திறந்தே இருந்தது. அதனால் நீங்கள் சங்க காலத்தில் பார்த்தீர்களானால் புலவர்கள் என்பவர்கள் எல்லா சமூகத்திலிருந்தும் வந்தனர். அதற்கு சமூகம் ஒரு தடையாக இருந்ததில்லை. என்ன உணர்த்துகிறது என்றால், குடி என்ற அந்த அமைப்பு சாதி போல் இறுக்கமான ஒரு டிஸ்கிரிமினேட் என்று சொல்வார்கள், மக்களை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கவில்லை. ஒருவர் பாணராக இருந்தால் அவர் பாடியிருப்பார். ஆனால் பாணர் பாணராகவே தான் சாக வேண்டும், அவரை மற்றவர்கள் மதிக்கக்கூடாது என்று கிடையாது. ஒவ்வொரு தொழிலுக்கும் உள்ள மக்கள் அந்த தொழிலை செய்து வந்தனர் தவிர அதை தொழில் என்று சொல்வதை விட குடி, அந்த குடியில் இருந்து வந்தார்களே தவிர அவர்கள் வேறு நிலத்திற்கு மாறினால் வேறு குடிக்கு மாறிக்கொள்ளலாம். ஏனென்றால் அவர்கள் அவர்கள் குடியில் செய்த அந்த தொழில் இங்கு இருக்காது, வேறு நிலத்துக்கு மாறிக்கொள்ள எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்கள் புலவராகவும் மாறிக்கொள்ளலாம், அரசோட அவையில் உயர்ந்த உயர்ந்த பதவியும் நீங்கள் வகித்துக் கொள்ளலாம். இதுதான் அன்றைய நிலைமையாக இருந்தது. இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், ஏன் தமிழ் சமூகம் அமைந்தது என்று அழிந்தது என்றால், அரசனுடைய அந்த பிரதம அமைச்சர் அந்த அரசனுக்கு ஆலோசனை கூறும் பதவிகளில் பொதுவாக புலவர்களும் கற்றறிந்தவர்களும் மட்டுமே இருந்தனர். அதற்கு சாதி ஒரு பின்புலமாக என்றுமே இருந்ததில்லை. இதனால் அரசர்களும் அறநெறி தவறாது வாழ்ந்து வந்தனர். சரி, நீ இவ்வாறு கூறுகிறாயே, இது எப்படி நாம் நம்புவது என்று நீங்கள் நினைத்தால், சங்க காலத்து இலக்கியங்களை பாருங்கள். சமய இதிகாச இலக்கியங்கள் இருக்காது சங்க காலத்தில். பொதுமக்கள் பற்றிய வாழ்வியலும் உலகத்திலேயே மிகச்சிறந்த இலக்கியமான திருக்குறளும் இந்த காலத்தில் தான் எழுதப்பட்டது. என்னத்தை உணர்த்துகிறது என்றால், மக்களுக்கு மத்தியில் அறநெறியே பிரதானமாக இருந்தது. அறத்தை ஒழுகினால்தான், அறத்தோடு ஒழுகினால் ஒருத்தன் உயர்ந்த குடி பிறந்தவன், அறத்தோடு ஒழுகவில்லை என்றால் ஒருத்தன் தாழ்ந்த குடி பிறந்தவன். இதுதான் தமிழ் சமூகத்தில் இருந்தது. அறம்தான் தமிழ் சமூகத்தை நிர்ணயித்தது. இப்பொழுது இதை அப்படியே நம்ம எடுத்து ஆரிய சமூகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால், ஆரிய சமூகத்தில் நீங்கள் எந்த வர்ணத்தில் பிறக்கிறீர்களோ, எந்த சாதியில் பிறக்கிறீர்களோ, அதை வைத்துத்தான் உங்களுடைய பிறப்பை வைத்துத்தான் 1000 தலைமுறைகள் ஆனாலும் உங்களுடைய எதிர்காலம் நிர்ணயிக்கப்பட்டது. தமிழில் அப்படி இல்லை. உங்கள் எதிர்காலமும் உங்கள் வளமும் உங்களுக்கு திறந்திருக்கப்பட்டது. Open society, திறந்த ஒரு சமூகமாக இருந்தது. நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு எந்த தடையும் இருந்ததில்லை. ஆனால் ஆரிய சமூகத்தில் நீங்கள் பிறந்த ஜாதிதான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். இப்பொழுது மனுசூத்திரத்திற்குள் நான் போக விரும்பவில்லை, அது ஒரு மிகப்பெரிய கதை. இப்படித்தான் இரண்டு சமூகமும் இருந்தது. சரி, இதில் மூவேந்தர்களின் சாதி எங்கு வருகின்றது என்றால், முன்பே நாம் கூறியிருந்தோம், மூவேந்தர்கள் தான், அதாவது முதலில் பாண்டியர்கள், பின்னால் சேரனும் சோழனும், இந்த மூன்று அரசர்களும் தான் உலகத்திலே லாங்கஸ்ட் ரூலிங் டைனாஸ்டி என்று சொல்ல தொடர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அரசர்கள் என்று பார்த்தீங்கன்னா மூன்று பேரும் இருப்பார்கள். இதில் பாண்டியர்களுக்கு குறைந்தபட்சம், பாண்டியர்கள் உலக பழமர் 2400 ஆண்டுகளும், சேரனுக்கும் சோழருக்கும் 2300 ஆண்டுகளும் தொடர்ச்சியாக ஆண்டு கொண்டிருந்தார் என்பது வரலாறு. இத்தனை தொடர்ச்சிக்கும் ஜாதிக்கும் என்ன சம்பந்தம் என்பதை நீங்கள் கேட்பீர்கள். அதற்கான விடையை நான் உங்களுக்கு தருகின்றேன். 2300 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மூன்று மூவேந்தருடைய மரபுகளும் தோன்றும் அந்த காலத்தில் சாதியம் வர்ணம் என்ற ஒன்று தமிழகத்தில் இருக்கவே இல்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பல சமூகத்தினரும் நாங்கள் தான் சோழர், நாங்கள் தான் சேரர், நாங்கள் தான் பாண்டியர் என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த மூவேந்தர் உடைய அந்த வம்சங்கள் தொடங்கிய அந்த காலத்தில், அந்த அவர்களுடைய ஆட்சி தொடங்கிய அந்த காலத்தில் 2400 ஆண்டுகளுக்கு முன்பு சாதியமும் தமிழகத்தில் இல்லை, வர்ணமும் தமிழகத்தில் இல்லை. தமிழகத்தில் இருந்தது குடி என்பது மட்டுமே. இது ஏதோ தமிழ் குடி, ஏதோ தமிழ் குடியில் தான் மூவேந்தர்கள் பிறந்திருக்கிறார் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சாதியம் கிடையாது. சரி, சாதியத்திற்கும் குடிக்கும் என்ன ஒரு மிகப்பெரிய வேறுபாடு என்பது இந்த இடத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதியம் என்றால் நீங்கள் ஒரு குலத்தில் பிறக்கின்றீர்கள், அந்த குலத்தின் தொழில் உங்கள் தலையில் வைக்கப்பட்டு விடுகின்றது. நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ உங்கள் சந்ததியாரோ யார் நினைத்தாலும் சாகும் வரை அந்த தொழிலை மட்டுமே தான் செய்ய வேண்டும். உங்களுக்கு மேலிருக்கின்ற வர்ணத்தாருக்கும் ஜாதிக்காரர்களுக்கும் நீங்கள் அடிமைகள். ஒரு சூத்திரன், ஒரு தாசி ஒரு சூத்திரனுக்கு அடிமை, ஒரு சூத்திரன் வந்து ஒரு சத்திரியனுக்கும் ஒரு வைசியனுக்கும் பார்ப்பனருக்கும் அடிமை. இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு மேல் உள்ள வர்ணத்தாருக்கு அடிமையாகவே இருந்தனர். குடி என்பது அப்படி இல்லை. குடி என்ற அந்த கான்செப்ட் என்று கூறுவர். அந்த கோட்பாடு மக்களை ஒரு குடியில் பிறந்தவர்கள் ஓராண்டாகவே பார்க்கின்றனர். இதை நீ எவ்வாறு கூறுகின்றாய் என்பதாய், இதை நீங்கள் எவ்வாறு கூறுகின்றீர்கள் என்பதற்கு ஏதாவது உதாரணம் இருக்கின்றதா? இருக்கின்றது. கணியன் பூங்குன்றனாரின் அந்த வார்த்தைகள், யாதும் ஊரே யாவரும் கேளிர், அந்த வார்த்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் என் ஊர், எல்லோரும் என்னுடைய உறவினர்கள். அந்த குடி என்ற அந்த கோட்பாடு அங்கு இல்லை என்றால் இந்த வார்த்தை கணியன் பூங்குன்றனார் வாயிலிருந்து வந்திருக்காது. ஒருவேளை சாதி என்ற விஷயமும் அன்று தமிழகத்தில் இருந்திருந்தால் இந்த வார்த்தையை, இந்த பாடலை கணியன் பூங்குன்றனார் பாடியிருக்க முடியாது. அது மட்டும் இல்ல, 2400 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் கூறியது போல மூவேந்தர்கள் காலத்தில் ஜாதியும் கிடையாது, வர்ணமும் கிடையாது, குடி மட்டும் இருந்தது. அந்த குடியில் அந்த ஏதோ ஒரு குடியில் பிறந்தவர்கள் தான் மூவேந்தர்கள், மாற்று கருத்து கிடையாது. சரி, எந்த குடியில் பிறந்தார்கள் என்று நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும்? அதுதான் அவர்கள் அரச குடியில் பிறந்தார்கள் என்பதுதான் அவர்களுடைய கருத்து. அதாவது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் பாண்டியர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். பாண்டிய நாட்டில் பல குடிகள் இருக்கலாம். போர் செய்கின்ற ஒரு குடி, விவசாயம் செய்கின்ற ஒரு குடி, இப்படி பல குடிகள் இருக்கலாம், பல பேர்கள் இருந்திருக்கலாம். இந்த ஒவ்வொரு குடிக்கும் தாழ்ந்த ஏற்றம் என்று கிடையாது. ஒவ்வொரு குடிக்கும் தலைவன் யார்? அந்த பாண்டிய மன்னன். மற்ற குடியில் பணக்காரர்கள் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு குடிக்கும் தலைவன் அந்த பாண்டிய மன்னன். அதே போல் சேர நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிக்கும் தலைவன் அந்த சேர மன்னன். சோழ நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிக்கும் தலைவன் அந்த சோழ மன்னன். இதுதான் தமிழகத்தின் வரலாறு. மூவேந்தர்கள் காலத்தில் சாதியமோ வர்ணமோ இருந்ததில்லை. மூவேந்தர்கள் தமிழ் குடியில் ஏதோ ஒன்றில் பிறந்தவர்கள், சாதியத்தில் பிறக்கவில்லை. இல்லாத ஒரு விஷயத்தை அவர்கள் எப்படி அவர்கள் தலையில் நீங்கள் திணிக்க முடியும்? நீங்கள் யார் அதை செய்வதற்கு? சாதி என்ற ஒன்று இல்லாத காலத்தில் தோன்றிய சேர சோழ பாண்டியர்களை நீங்கள் உங்கள் சாதிக்குள்ளோ ஜாதி பெயர் சொல்லோ ஒரு குடுவைக்குள் அடைக்க வைப்பது என்பது ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயமாகவே நான் பார்க்கின்றேன். அவர்கள் பிறக்கும் போதே அவர்கள் தொடங்கும் போது ஜாதியே கிடையாது. அப்புறம் எப்படி ஜாதி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியும்? அவர்கள் தமிழ் குடியில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு கீழ் இருந்த எல்லா குடிகளுக்கும் யார் தலைவர் என்றால் அவர்கள் தான் தலைவர்கள். போர் செய்கின்ற குடிக்கும் அவர்கள் தான் தலைவர்கள், வாழ் செய்கின்ற குடிக்கும் அவர்கள் தான் தலைவர்கள், மலர் தொடுக்கின்ற குடிக்கும் அவர்கள் தான் தலைவர்கள், மண்மனை செய்கின்ற குடிக்கும் அவர்கள் தலைவர். எல்லா குடிக்கும் தலைவன் அந்த அரசன் தான். அப்படி இருக்க நம்முடைய மூவேந்தர்களுக்கு சாதி சாயம் பூச நினைப்பது ஒரு எள்ளி நகையாடக்கூடிய ஒரு விஷயமாகவே நான் நினைக்கின்றேன். உங்களுக்கு உங்கள் சாதி மேல் அபிமானமோ பற்றோ இருந்தால் கூறிக்கொள்ளுங்கள், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தயவு செய்து சாதிகளற்ற ஒரு சமத்துவ நிலையில் இருந்த ஒரு அரசை, தமிழகத்தை, பழங்கால தமிழகத்தை, அந்த பழைய காலத்து மூவேந்தர்களை உங்கள் சாதி வளையத்துக்குள் சுற்றி வளைத்து விடாதீர்கள். மூவேந்தர்கள் சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், மூவேந்தர்கள் வர்ணத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்கள் தமிழ் குடியில் பிறந்தவர்கள். அவர்கள் எந்த சாதிக்கும் பிறக்கவில்லை, எந்த வர்ணத்திற்கும் பிறக்கவில்லை. மூவேந்தருடைய சாதி என்ன என்று கேட்டீர்கள் என்றால் அவர்கள் தமிழர்கள் என்பதுதான் அவர்களுடைய உடைய அடையாளமே தவிர எந்த சாதியும் கிடையாது. இந்த இடத்தில் நான் ஒன்று உங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய பழந்தமிழ் சமூகத்துக்கு இப்பொழுது நாம் பார்க்க வேண்டும், கீழடியை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால், சமுதாய சடங்குகளுக்குள்ள விஷயங்கள், அதாவது டிவைன் திங்ஸ் என்று சொல்லுவார்கள், அது எதுவும் கிடைக்கவில்லை. தமிழ் சமூகம் அறத்தையே அன்று முன்னிறுத்தி வாழ்ந்திருக்கின்றது என்பதற்கு இந்த கீழடியில் கிடைக்கக்கூடிய அந்த ஃபைண்டிங்ஸ், அதாவது அந்த பொருள்களே நமக்கு சாட்சி. அன்று சாதியமோ அந்த சாதியத்தை கொண்டு வந்த சூழ்ச்சிக்காரர்களோ மூவேந்தர்கள் தொடங்கிய காலத்தில் தமிழகத்துக்குள் காலடி எடுத்து வைக்கவே இல்லை. அப்படி இருக்க இந்த மூவேந்தர் என் ஜாதி, அந்த மூவேந்தர் என் ஜாதி, இந்த மூவேந்தர் என் ஜாதி என்று நீங்கள் சொல்லிக்கொள்ள எந்த சாதியினருக்கும் உரிமையும் கிடையாது, இடமும் கிடையாது. தமிழகத்தில் இன்று இருக்கின்ற எல்லா தமிழ் குடிமக்களுக்கும், எல்லா தமிழ் குடிகளுக்கும் உயர்ந்த தாழ்ந்த என்று பேசப்படுகின்ற வார்த்தை தமிழகத்தில் கிடையாது. எல்லா குடிகளுக்கும் தலைவனாக இருந்திருக்கின்றவர்கள் மூவேந்தர்கள் தான். பாண்டி நாட்டில் பிறந்த எல்லா குடிகளுக்கும், எத்தனை குடிகள் அத்தனை குடிகளுக்கும் தலைவன் பாண்டிய அரசன். சேர நாட்டில் பிறந்த அத்தனை குடிகளுக்கும் தலைவன் சேர அரசன். சோழ நாட்டில் பிறந்த அத்தனை குடிகளுக்கும் அரசன் சோழ அரசன். இதனால் உங்கள் சாதி வன்மத்தை தூக்கி எறிந்துவிட்டு தமிழர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அதை பற்றி பேசுங்கள். உங்களுக்கு சாதிதான் வேண்டும் என்றால் நீங்களும் நானும் தமிழகத்தில் பிறந்த அனைவருமே சண்டாளர்கள் தான். ஏனென்றால் சாதிய பிரிவினைப்படி நாம் அனைவருமே சூத்திரர்கள் கூட கிடையாது, தாசியுக்கள் சண்டாளர்கள் தான். அதாவது எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உலக்கிலே அதுடா கிழக்கு மேற்கேம்பாங்க. அதே போல் நமக்குள்ளேதான் உயர்வு தாழ்வு. நாம் அனைவருமே அவர்களுக்கு தாழ்ந்த ஜாதி மக்கள் தான். நமக்குள்ளேயாவது உயர்வு தாழ்வு. நீங்கள் உங்களை தமிழர்கள் என்று நினைத்தீர்கள் என்றால் உங்கள் கூட இருக்கும் ஒவ்வொரு தமிழனும் உங்களுக்கு சமமானவன் தான். அப்படி உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் தமிழர் என்று இருக்க முடியாது. நீங்கள் அதாவது நீங்கள் சத்திரியனாகவும் வைசியனாகவும் நான் இருப்பேன், ஆனால் தமிழனாகவும் இருப்பேன் என்றால் சொல்ல முடியாது. உங்களால் ஒன்று நீங்கள் சத்திரியனாகவோ வைசியனாகவோ இருங்கள், இல்லது தமிழனாக இருங்கள், இரண்டையும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது ஆங்கிலத்தில் கூறுவார்கள், you cannot have the cake and also eat it too. அதே போல் கேக்கும் வேண்டும், அதனை சாப்பிடாமல் கையிலும் இருக்க வேண்டும், நான் சாப்பிடவும் வேண்டும் என்றால் முடியாது. அதே போல் தான் ஒன்று நீங்கள் தமிழராக இருக்க வேண்டும், அல்லது ஒரு சூத்திரனாகவோ ஒரு சத்திரியனாகவோ ஒரு பிராமணனாகவோ அல்லது ஒரு வைசியனாகவோ நீ இருக்க வேண்டும். இரண்டும் சேர்ந்து இருக்க முடியாது. என்னத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகின்றீர்கள் என்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். நான் என்றோ தேர்ந்தெடுத்து விட்டேன். நான் தமிழன். என்னுடைய அந்த ஐடென்டிட்டி என்று கூறுவார்கள், அடையாளம் என்பது தமிழன். நான் தமிழன் என்று நான் கூறிவிட்டேன் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை தமிழ் குடிகளும் என்னுடைய சகோதரர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர். கணியன் பூங்குன்றனாரின் வார்த்தைகள் அன்றைய தமிழ் சமூகத்தின் வாழ்நிலையை பிரதிபலித்து காண்பித்தது. இன்றும் நான் கூறுகின்றேன், என்னுடைய மனதில் என் கூட பிறந்த தமிழ் சகோதரர்கள் அனைவருமே, தமிழ் குடியில் பிறந்த அனைவருமே யாதும் ஊரே யாவரும் கேளிர். சாதியத்தை வெறுப்போம். நம் தமிழ் மக்களின் பழைய வாழ்விலை அறிந்து நாம் தமிழர்களாய் இணைவோம். நன்றி, வணக்கம்.